ரெண்டு கிடா, நல்ல ஒரு கன்னி கிடா, ஒரு கரும்போர் கிடா. நல்ல சைஸா பார்த்து பிடிச்சிருக்கீங்களே. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அன்னைக்கு குருவிச்சாலை பக்கத்துல சிந்தலக்கோட்டை கிராமம்.
சரி, என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க? பெரிய சைஸ் வாங்க வசனம்.
கோழி அசந்து என்னாச்சு? ஆமா, அசனம் வந்து.
இந்த மாதிரி பெரிய சைஸ் தான் பிடிக்க வந்தீங்களா?
ஆமா அண்ணாச்சி.
கிடாவை என்ன கறி இருக்கணும், எவ்வளவு விலை இருக்கணும் எதிர்பார்த்து வந்தீங்களா?
என்னாச்சு, நாங்க வந்து எட்டு கிலோ பிடிக்க வந்தோம்.
சரி சரி.
ஆறு கிலோ கிராமத்துல வாங்கியாச்சு. இது ரெண்டு கிலோ நல்லா இருக்கும்.
இந்த கிடாவை நீங்க சந்தை ஃபுல்லா தேடியில பிடிச்சிருக்கணும்.
ஆமா அண்ணாச்சி.
ஆஹ் எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த கிடா வாங்குறதுக்கு?
ரெண்டு ஒன்றரை மணி ஆயிடுச்சு அண்ணாச்சி.
இது அவ்வளவு சீக்கிரம் விட்டுருக்கவும் மாட்டாங்களா விலையில?
ஆமா ஆமா அண்ணாச்சி.
அவங்க எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு கேட்டீங்க, எப்படி குறைச்சி ஒவ்வொரு கிடாவையும்?
அவங்க முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. ஆமா, இருபத்தொம்பது ரூபாய் வாங்கியிருக்கோம்.
சரி, இருபத்தொன்பது ரூபா ஒரு கிடா வந்து இருபத்தொன்பதாயிரம்.
ஆமா அண்ணாச்சி.
ரெண்டையும் சேர்த்தா கறி மதிப்பு என்னென்ன வரும்?
கிலோ இன்னும் முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ வரும் அண்ணாச்சி.
ஒரு கிடா முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது கிலோ எடை வரும்.
ஆமா, நாற்பது கிலோ.
நல்ல பிரமாதம் பிடிச்சிருக்காங்க. உங்க கோயில் பேரை சொல்லுங்க.
புனித சிவஸ்தீர் ஆலயம், தெற்கு சிந்தலக்கட்டை, குறுக்குச்சாலை, மே மே பதினொன்று.
ஆ ஆ
சாரி, மே ஆமா அண்ணாச்சி.
ஆ மே பதினொன்னு.
எல்லாரும் வரலாம். சாதி மதம் பார்த்து எல்லாரும் வரலாம்.
ஏத்துங்க, மைக் ஏத்துங்க.
சொல்லுங்கண்ணே.
அண்ணா, இன்னைக்கு எப்படி சனிக்கிழமை சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு? விலைவாசி எப்படி இருக்கு? ஆடு வரத்து எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா இருக்குண்ணே.
ஓரளவு நல்லா இருக்குன்னா விலை நல்லா இருக்கா? வியாபாரிக்கு நல்லா இருக்கா? வாங்குறவங்க நல்லா இருக்கா?
ரெண்டு பேத்துக்கும் நல்லா இருக்குண்ணே.
ரெண்டு பேத்துக்குமே நல்லா இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஒரு ஏழு ஒன்று தானே.
ஏழு. ரெண்டு தான் இருக்கு, மத்த போட்டாச்சு அஞ்சு.
ஆமாம் ஆமாம்
இந்த ரெண்டை பத்தி சொல்லுங்க. ஒரு செம்போரு, ஒரு கரும்போரு, ரெண்டும் சேர்த்து பத்தொன்பது சொல்ற விலை.
ஆமாம். பத்தொம்பது ரூபா சொல்லுண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே குறாலா எப்படி?
ஒன்று நாலு ஒன்று ஒன்று ரெண்டு பல் போடாதுண்ணே.
நாலு ரெண்டு, ரெண்டுக்கும் குட்டி கிடையாது.
ஆமாம், குட்டிடு இது இது இளைஞண்ணே.
சென்னையா இருக்கும்னா இளஞ்சென்னையா இருக்கும். பத்தொன்பது என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
என்ன பதினஞ்சு பதினாறு ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணே.
பதினாறு.
ஆமாம், மேலே ஒரு ஆயிரம் வந்து விட்டுற வேண்டியது.
பதினாறு வரைக்கும் கேட்டாங்க. மேல ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும். ஆஹ் ஒரு காயடிச்சாத கிடா, ஒரு ஆடு. ஆட்டுக்கு குட்டி கிடையாது. என்ன உயரம், கரும்போர் கலர்ல. பல்லுலாம் எப்படின்னு இருக்கு? ரெண்டு பல்லா?
ரெண்டு ஒண்ணு கெடா, ரெண்டு பல்லு.
ஏ அப்பா, ரெண்டு பல்லுல எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு. என்ன ஒரு ஜோடியா வாங்கியிருக்கீங்க. ஆஹ் இது என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன சொன்னாங்க?
இது வந்து பதினாலுக்கு முடிஞ்சிருக்குண்ணே.
பதினாலாயிரம் முடிஞ்சது.
ஆ பதினாலாயிரம் பொட்டை.
அது
கெடா வந்து இருபத்தி அஞ்சு முந்நூறு, இருபத்தி அஞ்சு முந்நூறு.
இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு. அப்ப சொன்ன விலை?
கெடா வந்து முப்பது சொன்னாங்க.
சரி,
ஆஹ் பொட்டை வந்து இருபது சொன்னாங்க.
ஆஹ் ஓரளவு விலையை குறைச்சிருக்கீங்க.
ஓரளவு விலை குறைச்சிருக்கோம்.
அந்த கிடா என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வீட்டுல கிடக்குண்ணே, ஒரு பத்து ஆடு வரையும் கிடக்கு.
எவ்வளவு ஆடு கிடக்கு? சரி.
அதுக்கு கெடா தேவை, அதுக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ ஆ எல்லாரும் இந்த மூணு கலர்ல பிடிக்கிறாங்களே, அந்த மாதிரி பிடிக்காம நீங்க சுத்த கரும்போர் எடுத்திருக்கீங்களே.
இல்லை, எங்களுக்கு கரும்போர் பிடிக்கும், வீட்டுல அது மாதிரி இருக்கு, அதனால ரொம்ப விருப்பப்பட்டு தான் வாங்கி.
ஆ ஆ ஆ சரியான ஜோடி, உங்களே மாதிரி பிடிச்சிருக்கீங்க.
ஆஹ் ராணுவ ராணுவ வீரருக்காக சிவான்னு ஒரு நம்ம தம்பி தான், அண்ணன் மயன், அவருக்காக வாங்கி கொண்டு போய் கொடுக்க போறோம்.
நல்லா வளர்த்தியா. ஆ ஆ சரி. ஆ ஆ Right right. அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
விழுப்புரண்ணே.
விழுப்புரம். சரியான கடா ஒண்ணு பிடிச்சிருக்காங்களே. ஆ வாங்கியிருக்கீங்களா எப்படி?
இல்லைண்ணா, இங்கே வாங்கினது தான்.
இங்க வாங்கினதா?
ஆமாம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, வளர்த்து இங்கே கொண்டு வந்து விற்கலான்னு வந்தோம்.
ஆ வாங்கி ஓ வளர்த்து கொண்டு வந்தீங்களா?
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி அங்கிருந்து வாங்கிட்டு போனீங்க?
இங்கேருந்து வாங்கும்போது நான் நாலு பல்ல வாங்கினேண்ணே.
சரி,
இப்போ கடை சேர்ந்துச்சுண்ணே.
இப்போ எவ்வளவு நாள் வளர்த்துருப்பீங்க?
ரெண்டு வருஷம் வளர்த்துக்கிறேண்ணே.
என்ன தேவைக்காக வாங்கினிருந்தீங்க?
ஆட்டுக்கு தானே போட்டிருந்தேன்.
ஆட்டுக்கு. இப்போ யூஸ் பண்ணிட்டு கொடுக்கலான்னு பாக்குறீங்க.
ஆ, இதுலேருந்து எடுத்தாச்சு குட்டிங்களை.
சரி.
இதுக்கப்புறம் இவருக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம்.
ஆனா இப்போ என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கேண்ணே.
முப்பத்தி அஞ்சு நீங்க சொல்றது.
ஆமாம்.
சரி, என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
கேட்குறது முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி கேட்குறாங்க.
சரி,
இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வந்தால் கொடுத்துடலாம்.
கொஞ்சம் அனுசரிச்சு வந்தா கையில கொடுத்துடலாம். வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா?
பெனிஃபிட் இருக்குண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாக ஆட்டுக்கு போட்டோம்.
ஆட்டுக்கு போட்டுக்கலாமா? இட மதிப்பு நிற்குமா? எதுக்குனாலும் நிற்கும்.
கண்டிப்பாண்ணே.
நல்ல கரும்போர்ல ரெண்டு கிடா வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே காயடிச்ச கிடா, நல்ல ஒண்ணு போல இருக்கு. ஒரே வியாபாரிட்ட வாங்கிட்டீங்களா?
ஆமா, அது வித்துருக்கு. நம்ம தான் கொண்டு வந்துச்சு, வித்துருக்கு.
நீங்க தான் கொடுத்துருக்கீங்க, நீங்க தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமா ஆமா,
இதே மாதிரி எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
நம்ம அஞ்சு கிடாய் கொண்டு வந்தோம்.
நல்ல பெரிய பெரிய சைஸா இருக்கா.
ஆமா, எல்லாம் வித்தாச்சு.
வியாபாரி தானே நீங்க?
ஆமா, வியாபாரி விருதுநகர்.
வியாபாரி தான். எந்த ஊர் வியாபாரி? விருதுநகர் வியாபாரி. நல்ல குட்டியா கொண்டு வந்து வித்துருக்காங்க. என்ன விலை சொன்னீங்க? எப்படி கேட்டாங்க? எப்படி முடிஞ்சது?
அம்மா அறுபத்தஞ்சு ரூபா சொன்னோம், நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
நீங்க நீங்க சொன்னது அறுபத்தி அஞ்சு, கொடுத்தது நாற்பத்தஞ்சு.
ஆமா, நாற்பத்தஞ்சு.
சரி பாதியா குறைச்சு கொடுத்துருக்கீல.
ஆமா, நீங்க விற்பனை அந்த அளவுக்கு கிடாய்க்கு இல்லை.
ஆஹ் அப்படியா?
ஆமா,
சரி சரி. இட மதிப்புலாம் என்னென்ன வரும்? ரெண்டும்
ரெண்டு சேர்ந்து ஐம்பத்தஞ்சு கிலோக்கு மேலதான் வரும்.
ஐம்பத்தஞ்சு கிலோ மேல வரும். வாங்கினவங்களுக்கு வாசி தான். நல்லா ஜம்முன்னு இருக்கு.
வாங்கினவங்களுக்கு நல்ல லாபம் தான் இன்னைக்கு.
ஆ வாங்கினவங்களுக்கு லாபம்.
வாங்கினவங்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபம் தான்.
பரசுராமபுரம் கிராமத்துலேருந்து வர்றோம். குப்பம்பட்டி பரசுராமபுரம்.
சரி.
இது கோயில் ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் க கறிக்காக வாங்கிட்டு போகிறோம்.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்கு வீட்டுல கறி.
வீட்டில் கறிக்காக வாங்கிட்டு போகிறோம்.
என்ன இப்படி கடையில கடையில வாங்காம நேரடியா வந்து ஆடை?
கடையில் வாங்குறதா கொஞ்சம் கூடுதலாகவும் இருக்கும். இது கொஞ்சம் நம்ம வாங்கி கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும் ரேட்டு.
ம் ஆ கொஞ்சம் நம்ம நயமாவும் இருக்கும்.
ஆமாம், நயமாகவும் இருக்கும். நம்ம கண் முன்னாடி எல்லாம் பண்ணுறதுனா கொஞ்சம் நயமாகவும் திருப்தியாக இருக்கும்.
சரி சரி.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி மதிப்புல வந்தீங்க, எதிர்பார்த்து வந்தீங்க?
என்ன இதில் ஒரு பதினெட்டு கிலோ எதிர்பார்க்கோம் நாங்கள்.
பதினஞ்சு கிலோ.
பதினெட்டு.
பதினெட்டு.
ஆமாம், எதிர்பார்க்கோம்.
சரி, எதிர்பார்க்கீங்க. சரி, என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு எப்படி?
ஏன்னா அவர் பதினேழு சொன்னார், நாங்கள் ஒரு பதினாலு ஐநூறுக்கு வாங்கியிருக்கோம்.
சரி, பதினாலாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு வாங்கியிருக்கோம்.
பதினேழா பதினேழு கிலோ கறி இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்.
ரெண்டும் சேர்த்து இருபதாயிரம்.
ஆமாண்ணே,
ஒரு பொட்டை, ரெண்டுமே பொட்டை தானா?
ரெண்டும் போடுறது, ரெண்டும் செனதாமண்ணே, குட்டி கிடையாதுண்ணே.
ரெண்டு செனை, குட்டி கிடையாது. அது நல்ல நிறசனையா இருந்த மாதிரி இருக்க.
ஆமாண்ணே, இது இன்னும் ஒரு ஒரு மாதத்துல ஈன்றும்ண்ணே, இருபது நாளாக ஈன்றும்.
சரி,
இது ஈன்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசம் ஆகும்ண்ணே.
ரெண்டு மாசம் ஆகும்.
ஆகும்.
ஏன் சென்னையாடு வாங்கியிருக்கீங்களா? காரணம் என்ன?
ஏன்னா நமக்கு தோட்ட காட்டுக்குள்ள மேய போறதுதான்.
சரி.
இப்போ வாங்கினோம்னா இன்னும் ஒரு ஒரு மாசத்துல ரெண்டு குட்டி போட்டுச்சு வச்சுக்கோங்களேன், நான் அந்த போட்ட முதல்ல எடுத்துருவேன்.
ம் ஆ அதான் கேட்குறேன்.
அதுக்காண்டி சின்ன குட்டி வாங்கினா நம்ம தேத்தி எடுக்கணும்னா எப்படியும் ஒரு ஆறு மாசம் ஆகும்.
ம் ம் ம்
இதுனா நான் போட்ட முதல்ல எடுத்துருவேன்.
எடுத்துடலாம்.
ஆமா,
இந்த குட்டி வாங்குறதுல எதுவும் முக்கியமா பார்த்து வாங்கணுமா?
வாங்குறதுல பார்த்து வாங்குறதுன்னா கண் வெளியே பார்க்கணும்.
சரி, கண்ணு வெளியினா என்ன?
கண் வெளியில கருவெளின்னு ஒண்ணு இருக்கும்.
சரி.
அதுக்கப்புறம் பல்லு பார்க்கணும்.
ம் எத்தனை பல்லு இருந்தா வாங்கலாம்?
ரெண்டு ஆறு பல்லு அதிகபட்சம்.
ஆ
அது அதுக்கப்புறம் தேய்மானம் பார்த்து வாங்கணும்.
சரி. ஆ
ஆமா, நான் இது வந்து ஆறு பல்லு ஆயிடுச்சு, இது ரெண்டு பல்லு.
ம்
இது முத தாயும் பிள்ளையும் தான் இது.
சரி. ஆ
இது ஈண்டு மூணு மூணு ஈத்து ஈன்றுச்சு.
ம்
இது முத ஈத்து குட்டி, இது முத ஈத்து ஈன்று இருக்கு.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வாங்க.
ஏன் பிரச்சனை இல்லை.
போட்ட காசையும் நம்ம ஈஸியா எடுத்துடலாம்.
ஈஸியா எடுக்கலாம்.
சென்னையா இருக்கிறனால பத்தொன்பதாயிரம் நல்ல செவலை, என்ன டார்க் செவலையில வாங்கியிருக்கு.
சேனையா இருக்கு.
இருபத்தி ரெண்டு சொன்னதை
ஆமாம், இருபத்தி ரெண்டு தானே நாங்கள் பதினேழு ரூபாய்க்கு கேட்டோம்.
பதினேழு ரூபாய்க்கு கேட்டது, முடிஞ்சது பத்த ஏ பதினேழுக்கு கேட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கூட்டிட்ட.
ஆமாம், கேட்டது பத்தொம்பது ரூபா. ஆமாம், கோயிலுக்குன்னு வாங்கியிருக்கு.
ஆ, அதனால பிடிச்சிருக்குன்னு மட்டும் பார்த்தாச்சு.
ஆமாம் ஆமாம், கோயிலுக்காண்டி வாங்கியிருக்கு, அவ்வளோதான்.
சரி, எல்லாரும் கலர் வந்து கருப்பு, கரும்போரு, செம்போர் அந்த மாதிரி பாக்குறாங்க.
ஆமாம்,
நீங்க இந்த கலர் டார்க் செவலையில பிடிச்சிருக்கீங்களா?
இது பிடிச்சிருக்கு, அதான் வாங்கியிருக்கோம்.
குட்டி பிடிச்சி போச்சு.
ஆமாம்.
கோயிலுக்கு இந்த கலர் தான் கொண்டு போகணும்னு இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. ரெண்டு கடா குட்டி வாங்கியிருக்கீங்களோ?
ஆமா,
சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? வளர்ப்புக்கா, கோயிலுக்கா?
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு வீட்டுக்கு இந்த பழைய இதுக்கெல்லாம் திங்க செய்ய கழிவெல்லாம் வம்பா போகுது, அதுக்காக.
சரி சரி, அந்த மாதிரி ரெண்டு கடா குட்டி கிடந்தா நல்லதுன்னா வீட்டுல.
ஆமா,
என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
அவங்க எட்டு ரூபா சொன்னாங்க, நான் ஏழு ஏழு ஒவ்வொரு குட்டியும் எட்டு ரூபா, எட்டு எட்டு பதினாறாயிரம் ரூபாய்க்கு கேட்டேன் சொன்னாங்க.
ஒவ்வொரு குட்டியும். சரி சரி. ஆ, பதினாலு பதினாலு ரூபாய்க்கு கேட்டீங்க, முடிஞ்சிட்டு அதே விலை.
நான் ஏழு ரூபா ஒரு குட்டி, ஏழு ஏழு பதினாலாயிரம் ரூபாய். ஆமா, கொடுத்துட்டாங்க.
பரவாயில்ல. ஆ
ஆ, டோக்கன் மட்டும் நான் எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். லாபம் எனக்கு நேரப்போக்காகத்தான் நான் இதை செய்யறேன். எனக்கு இதை வச்சு லாபமும் கிடையாது, நட்டமும் கிடையாது.
ம் சரி,
நான் என் தொழில் பிசினஸ் வேற. என்ன ஆ உள்ளே சொல்லிடணும்ல, வீட்டுல ஒரு புள்ள மாதிரி வளர்க்கம், அவ்வளவு.
இது நம்ம வீட்டுல ஒரு பொருள் கடை. ஏ ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி தெரியாது. பாரதி என்ன வா உள்ள போதா வெளியே வருதா?
ஏன்னா இது வெளியே போகுது.
வாங்கி கொடுத்துருக்கியா?
ஆமா வாங்கியிருக்கு.
சரி, ரெண்டு கடாவா?
ரெண்டுமே கிடாய், பல் போடாத குட்டி.
கிடா பல்லு போட்டிருக்கா போடலையா? பல்லு போடாத குட்டி. என்ன விலைக்கு வாங்கி கொடுத்துருக்க? யாருக்கு வாங்கி கொடுத்த?
ஆனா இந்த ஒரு அசனத்துக்காண்டி ஒரு கேட்டாப்புல தூத்துக்குள்ள இருந்து வந்திருக்காங்க.
சரி, தூத்துக்குள்ளையா?
ஆமா
சரி சரி சரி. ஆ
ஆமா, நமக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, கேட்டாங்க இன்னைக்கு புடிச்சு கொடுறா தம்பின்னாங்க, புடிச்சு.
சரி சரி. எப்படி இருக்கு இன்னைக்கு விலைவாசி எல்லாம்? எவ்வளவு வாங்கி கொடுத்தீங்க?
ஏன்னா இன்னைக்கு விலைவாசி கொஞ்சம் கூடுதல் தான்.
கூடுதல் தான். நிறைய வெளியூர்காரங்க வந்திருக்காங்க என்ன?
ஆமா, வெளியூர்காரங்க அதிகம், விலையும் கொஞ்சம் கூடுதல்.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டு முடிச்சு கொடுத்த?
ஏன்னா இது ஒண்ணு ஒண்ணு பதினஞ்சு ரூபா கரையும் சொன்னாங்க.
சரி, கேட்டது முடிஞ்சது
இப்ப முடிஞ்சது வந்து இருபத்தி அஞ்சு ஐநூறுக்கு முடிஞ்சது.
ரெண்டையும் சேர்த்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ரெண்டையும் சேர்த்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
சரி, இடம் நிற்கும்ல?
இடம் கண்டிப்பா இன்னைக்கு இருபத்தி ஏழு கிலோ இருக்கும்.
கரெக்டா இருக்கும்.
இருபத்தி ஏழு இருபத்தாறு விடாது.
ம், உங்களுக்கு திருப்தியா முடிஞ்சதானே?
வாங்கின விலைக்கு மொ முதல்ல கரெக்டா இருக்கு.
கன்னியாடு ரெண்டு குட்டியோட இருக்கு. என்ன குட்டிலாம்? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒரு பொட்டைக்குட்டி ஒரு ஆண்குட்டி.
ஒரு பொட்டை ஒரு கெடா.
ஆமா
கன்னியாடு நல்லா இருக்கு, நல்ல மடி அமைப்புலாம் நல்லா இருக்கு. ரெண்டும் கன்னி குட்டியிலே போட்டிருக்கு.
ஆமா, பல் நல்லா இருக்கு.
பல்லு எப்படின்னு இருக்கு? என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க?
இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க, பத்தொன்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரி, இருபத்தி நாலு சொன்னதை பத்தொன்பது.
பத்தொன்பது.
அந்த ஆடு?
அது ஒரு கிடா குட்டி, ரெண்டு கிடா குட்டி.
சரி. ஆ, அது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
அது பதிமூணு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரி சரி,
இது வந்து பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, ஒன்பது ஐநூறுக்கு முடிச்சிருக்கு.
ஒன்பது ஐநூறு. என்ன மொத்தமா வாங்கியிருக்கீங்களே, என்ன காரணம்?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குன்னா எல்லாரும் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஆவரேஜ் குட்டியா வாங்குவாங்க.
ஆமா, இல்ல வீட்டுல ஆடு கிடக்கு, இது ஆடு சேர்க்குறது சேர்க்குறது.
சேர்க்க மொத்தமா சேர்க்க போறீங்க. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆனால் செவம்பூர்லேருந்து வரோம்ண்ணே.
ஆ, நல்ல சரியான சைஸ்ல ஒரு கடா பிடிச்சிருக்கீங்களே, இப்படிதான் எதிர்பார்த்து வந்தீங்களா?
பக்கத்தில், இங்கே பக்கத்து ஊர். ஆமாம் ஆமாம், இது நம்ம இது கோயில் வெட்டுறதுக்கு கொஞ்சம் பருங்கடாய் வெட்டணும் அப்படிங்கிறது.
ஆ, என்ன உயரம் இருக்கணும், என்ன விலை அதெல்லாம் பார்த்து வந்தீங்களா? சரி, எவ்வளவு கடாக்களை பார்த்துட்டு இதை வாங்குனீங்க?
ஒரு ஒரு அரை மணி நேரமாக சுற்றினோம் உள்ள.
ஆ, சுத்தி பார்த்து இதுதான் பிடிச்சிருக்கு.
சுற்றி பார்த்துட்டு வாங்கி. ஆமாம்,
ஆ, காய் அடிச்சதா காய் அடிக்காததா?
காய் அடிச்சதுண்ணே.
ஆ, நல்லா இருக்கு. எடை எவ்வளோ இருக்கும் இதெல்லாம்?
எடை எவ்வளோ இருக்கும்? ஒரு ஒரு முப்பத்தஞ்சு கிலோ.
முப்பத்தஞ்சு கிலோ வரும். ஆ, ரெண்டு குட்டி ஆடு. ரெண்டு குட்டி என்ன குட்டினே? ஒரு கிடா ஒன்று, ஒரு பொட்டை ஒன்று.
ஆமாம்,
ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்ல ரெண்டு பல்ல.
ஆ சரி. மணிலாம் கட்டி தொங்கிட்டு இருக்கீங்களா? என்ன வேலை சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க?
பதினாறு ரூபா சொன்னாங்க.
சரி, கேட்டது
கேட்டது நாங்கள் பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டோம்.
முடிஞ்சது?
பதினாலு.
ரெண்டு குட்டி ஆடை ஏன் வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் இந்த கிடா குட்டிலாம் வாங்குறாங்கல்ல,
வளர்ப்பு தான் விலை நல்லா.
வளர்ப்புக்கு தான் ஆகும்னா ரெண்டு குட்டி ஆடு.
கீழையாள் பக்கத்தில் வாழம்பட்டியிலேருந்து வரேன்.
ஆ ரைட். நிறைய உருப்படிகள் வாங்கியிருக்கீங்களா? எத்தனை?
ஒரு பதிமூணு.
பதிமூணு. எல்லாமே கிடா தானா?
எல்லாமே கிடா.
ஆ, இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு கிடாவா எப்படி?
இது ஒரு எட்டு மாதம் இருக்கும்.
எட்டு மாசம், ஒரு வருஷம் ஆகல. அப்ப பல்லு போட்டிருக்கா எல்லாம்? என்ன சொன்னாங்க?
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு பதினோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பதிமூணு சொன்னதை பதினொன்னு, ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கு ஒரு குட்டியில.
பதினொ
சரி சரி. இதெல்லாம் எப்போ விற்பனை கொண்டு வரீங்க?
ஒரு நாலு மாதம்.
நாலே மாசம் தான். ஏதாவது க கடைசா கையில கொடுத்து விட்றீங்க. தீவனம் மெயினா என்ன போடுறீங்க? கை தீவனம் போடுறீங்களா, மேய்ச்சலுக்கு அனுப்புறீங்களா?
இது நம்ம மேய்ச்சல் இல்லை, அப்படி செட்டுக்குள்ளே போட்டு தான் வளர்க்கோம்.
ம், சேட்டுக்குள்ள போட்டு
ஆமாம், வேலி மசாலு, அகத்தி கொலை
எல்லாம் தோட்டத்தில் போட்டிருக்கீங்களோ? அது போட்டிருந்தா கொஞ்சம் லாபம். லாபம் இருக்கா என்னாச்சு இப்படி கையில தீவனம் போட்டு வளர்க்குறது
இருக்குது. ஏதோ ஒரு போடுற முதலுக்கு ஒரு ரெண்டு பெர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்.
கிடைக்கும். ஆ
டேமேஜ் இல்லாமல் இருக்கணும், சேதாரம் இல்லாமல்.
ஆ ரெண்டு பர்சன்டேஜ். ஆ, என்ன விலைக்கு முடிஞ்சது தெரியாதா? வச்சிருக்கீங்களா? ஒரு கருப்பு வெள்ளை, ஒரு வெள்ளை கிடா, ரெண்டு காயடிச்ச கிடா. எந்த ஊருக்கு நான் வாங்கிட்டு போறீங்க?
அருப்புக்கோட்டை
அருப்புக்கோட்டை. என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
கோவில் கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எவ்வளவு உயரம், கலரு, எடை
எல்லாமே பிடிச்ச மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
பிடிச்ச மாதிரி எடுத்தாச்சு. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைக்க முடிஞ்சது?
ஒரு ஒவ்வொரு கிடாக்கும் ஒரு நாலாயிரம் ரூபா குறைக்க முடியும்.
நாலாயிரம் ரூபாய் குறைக்க முடிஞ்சது. பரவாயில்ல. இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா? எப்படி
இடம் மதிப்பு
ரெண்டும் சேர்த்து எவ்வளவு இருக்கும்?
இன்னும் சேர்த்து நாற்பது கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ. சரி சரி. இது எவ்வளவுக்குன்னு முடிஞ்சது?
இருபத்தி நாலு நாலு
இருபத்தி நாலு, இருபத்தி நாலாயிரம். அது
இது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
இருபத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு. சரி, திருப்திகரமா முடிஞ்சது. என்னண்ணா, ஒரு கிடா ஒரு பொட்டை ரெண்டும் சேர்த்து பதிமூணு, இருபத்தி அஞ்சு. ரெண்டும் கிடா குட்டி இருபத்தி அஞ்சு. அவங்க வியாபாரி முதல்ல எவ்வளவு சொன்னாங்க?
இருபத்தி ஏழு சொன்னார்.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது, ரெண்டாயிரம் ரூபா தான். இருபத்தி அஞ்சு. ஆனா எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
சந்தை நிலவரம் நல்லா சூட்டா இருக்குண்ணே.
ஆடுகள் வரத்துல நல்லா இருக்கா?
ஆளு நல்லா வரத்துல அதிகமா தான் இருக்கு.
சரி, இன்னைக்கு குட்டி கொண்டு வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே, ரெண்டு குட்டி கொண்டு வந்தோம்.
இது ரெண்டுமா?
ஆமா,
நல்லா பாக்குறதுக்கு அருமையா இருக்க.
கிடா குட்டி காய் அடிச்சதுன்னா?
காய் அடிச்ச குட்டி.
சரி, கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சுண்ணே.
என்ன விலையை கொடுத்தீங்க?
முப்பத்தஞ்சு சொல்லி முப்பது கொடுத்துருக்கு.
முப்பத்தி அஞ்சு சொல்லி முப்பதுக்கு.
ஆமாண்ணே.
இட மதிப்புனா என்ன வரும்?
இட மதிப்பு பதினேழு கிலோ வரும் குட்டி ஒண்ணு.
ஒவ்வொன்றும்.
ஆமா.
சரி சரி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கடம்பூர்ல இருந்து.
கடம்பூர். என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இல்லை இல்லை, நான் வாங்கல, நான் வித்துருக்கேன். வித்த வியாபாரி வெளியே ஏற்றி விட போகணும்.
ஓ, நீங்க வித்திருக்கீங்க, கொண்டு வந்தது.
ஆ ஆ கொண்டு வந்து.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு ஆறு குட்டி.
வீட்டுல உள்ளதுதானா?
ஆ, வீட்டில் உள்ளது.
ஆறு குட்டி. எல்லாமே கடா குட்டியா? அப்படி கடா குட்டி தான் வளர்ப்பீங்கன்னா?
எல்லா கடா குட்டியும். இல்லை, வாங்கி வாங்கிட்டு வந்ததுதான்.
அப்படியா? இது ரெண்டும் என்ன சொன்னீங்க, எப்படி கேட்டாங்க, எப்படி முடிஞ்சது?
முப்பது சொன்னோம், இருபத்தேழுன்னு கொடுத்தோம்.
சரி, இருபத்தி ஏழு. என்ன என்ன?
நறுக்குன்னு ரெண்டு கிடா வாங்கிருக்கீங்க அப்படிதானே? கிடா பத்தி சொல்லுங்க. கிடா பல்லு எப்படி என்ன? பல்லு ரெண்டு பல்லு காய் எடுத்து கிடா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு?